விருட்சம் பற்றி பார்க்குறேங்க. விருட்ச சாபம்னா என்ன தெரியுங்களா? நல்லா காய்த்து குலை தள்ளி இருக்கக்கூடிய வாழை மரத்தை அப்படியே போய் வெட்டி தள்ளுறது, பிஞ்சும் பூவுமாக இருக்கக்கூடிய மரங்களை வந்து வெட்டி தள்ளுறது, அது காய்க்கக்கூடிய நிலையில் அப்படியே பூ எடுத்து அப்படியே கிளைகளோடு இருக்கக்கூடிய மரங்களை வந்து தேவையில்லாமல், நம்ம ஒரு தேவை அவசியம் இருந்தாலே ஒழிய அதெல்லாம் நம்ம சாதாரணமாக வெட்ட மாட்டோம். நம்ம சின்ன வயசில் நிறைய பார்த்துருக்கேன், கையில் கத்தி இருந்துச்சுன்னா எல்லாம் வாழை மரத்தை சும்மா வெட்டி போட்டுக்கிட்டு போவாங்க. இதுக்கு பேர் விருட்ச சாபம். பன்னிரெண்டு வயசுக்கு மேலே ஒரு ஆண் குழந்தை இது மாதிரி செய்தால் அந்த சாபம் அவர்களுக்கு பலிதமாகும். விருட்ச சாபம்னு. பச்சை மரங்களில் நிறைய பறவைகள்லாம் வந்து கூடு கட்டி முட்டையிட்டு குஞ்சு பொரித்து அடைகாத்து அதெல்லாம் இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி மரங்களை வெட்டுறதெல்லாம் ரொம்ப பெரிய சாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்க, இது இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்தில் நம்ம என்ன, இன்றைய நம்ம நிகழ்ச்சியில சாபங்கள் அப்படின்றத பற்றி பார்க்குறோம். நிறையா நம்மளுடைய முன்னோர்கள் சித்தர்கள் எல்லாம் அந்த சாபங்களை பற்றி நிறைய சொல்லியிருப்பாங்க. அந்த சாபங்களில் வந்து மொத்தம் பதிமூன்று வகையான சாபங்கள் இருக்கிறது. முதல்ல வந்து பெண் சாபம், இரண்டாவது பிரேத சாபம், மூன்றாவது பிரம்ம சாபம், நான்காவது சர்ப்ப சாபம், அடுத்தது வந்து பித்ரு சாபம், அப்புறம் கோவ சாபம், பூமி சாபம், கங்கா சாபம், விருட்ச சாபம், தேவ சாபம், ரிஷி சாபம், முனி சாபம், குலதெய்வ சாபம். இந்த பதிமூணு வகையான சாபங்கள்ல முதல்ல இருந்து நம்ம பார்த்தோம்னா அந்த பெண்ணிலிருந்து தான் வருகிறது. இன்னைக்கு இந்த சாபங்கள்ல நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கைக்கு இது ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. எதிர்காலம் நம்மளுடைய கோயில்கள் சிறப்பாக இருப்பதற்கு, பள்ளிக்கூடங்கள் வந்து tamil பள்ளிக்கூடங்கள் நல்ல வளர்ச்சி பெறுவதற்கு ஏதாவது இதிலேருந்து ஒரு பகுதியை நம்ம எடுத்து பார்க்க முடியும்னா விருட்சம் பற்றி பார்க்குறோங்க. விருட்ச சாபம்னா என்ன தெரியுங்களா? நல்லா காய்த்து குலை தள்ளி இருக்கக்கூடிய வாழை மரத்தை அப்படியே போய் வெட்டி தள்ளுறது, பிஞ்சும் பூவுமாக இருக்கக்கூடிய மரங்களை வந்து வெட்டி தள்ளுறது, அது காய்க்கக்கூடிய நிலையில் அப்படியே பூ எடுத்து அப்படியே கிளைகளோடு இருக்கக்கூடிய மரங்களை வந்து தேவையில்லாமல், நம்ம ஒரு தேவை அவசியம் இருந்தாலே ஒழிய அதெல்லாம் நம்ம சாதாரணமாக வெட்ட மாட்டோம். நம்ம சின்ன வயசில் நிறைய பார்த்துருக்கேன், கையில் கத்தி இருந்துச்சுன்னா எல்லாம் வாழை மரத்தை சும்மா வெட்டி போட்டுக்கிட்டு போவாங்க. இதுக்கு பேர் விருட்ச சாபம். பன்னிரெண்டு வயசுக்கு மேலே ஒரு ஆண் குழந்தை இது மாதிரி செய்தால் அந்த சாபம் அவர்களுக்கு பலிதமாகும். விருட்ச சாபம்னு சொல்லுவாங்க. பச்சை மரங்களில் நிறைய பறவைகள்லாம் வந்து கூடு கட்டி முட்டையிட்டு குஞ்சு பொரித்து அடைகாத்து அதெல்லாம் இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி மரங்களை வெட்டுறதெல்லாம் ரொம்ப பெரிய சாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்க, இது இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்தில் நம்ம என்ன செய்யலாம்? ஒவ்வொரு வருஷத்துலையும் எல்லாருக்கும் பிறந்த நாள் வருது இல்லையா? இந்த பிறந்த நாளைக்கு வந்து ஐயாயிரம் ரிங்கிட்லேருந்து ஐம்பதாயிரம் ரிங்கிட் வரைக்கும் செலவு செய்யக்கூடியவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இந்த பிறந்த நாளைக்கு ஒவ்வொரு பிறந்த நாளைக்கும் ஒரே ஒரு மரம் எங்கேயாவது கொஞ்சம் நல்ல மரமாக தேர்வு செய்து கொண்டே நடலாம். கோயில்களில் இருக்கிறது, கோயில்களில் அனுமதி கேட்டு அந்த கோயிலில் வில்வ மரம், இந்த மாதிரி வேப்ப மரம், இந்த நீம் ட்ரீன்னு சொல்கிறாங்களே அந்த வேப்ப மரம் கொடி நடலாம். அதெல்லாம் ரொம்ப விசேஷம். நம்ம இல்லாத பொ பொழுதிலும் அந்த மரங்கள் வந்து நிறைய விஷயங்கள், நன்மையான விஷயங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் வைங்க. இன்னொரு விஷயம் இருக்குங்க. tamil பள்ளிக்கூடம் இருக்கிறது, கோயில்கள் இருக்கிறது. முன்னால் இருக்கக்கூடிய இன்னொரு ஐம்பது வருஷம் இருபது வருஷம் தாண்டி இந்த கோயில்கள் இந்த பள்ளிக்கூடங்கள்லாம் சொந்தமாக ஏதாவது ஒரு ஒரு வருமானத்தை வந்து உற்பத்தி செய்வதற்கு ஒரு வழி இருக்குங்க. மரங்களில் உங்களுக்கு அகில் மரம்னு ஒன்று கேள்விப்பட்டோம். அகர் வூட் அப்படின்னு சொல்லுவாங்க. அகிர்கட்டை உபயோகம். அது வந்து அதுலேருந்து தான் அந்த வாசனை திரவியங்கள்லாம் எடுக்கிறாங்க. அராபில் வந்து அது ரொம்ப விலை. இன்னொன்று இந்த சந்தன மரம் இருக்குது, வெண் சந்தனம்னு இருக்குது. இன்னொன்று செஞ்சந்தனம்னு சிவப்பு சந்தனம்னு இருக்குது, ரெட் சாண்டல்வுட் அப்படின்னு இருக்காங்க. இந்த மரக்கன்றுகளை ஒன்றை வாங்கி உங்கள் பிறந்த நாளைக்கு, உங்கள் குழந்தைக்கு பிறந்த நாளுங்க, ஒரு கோயிலில் இடத்த பார்த்து அந்த இடத்துல கொஞ்சம் நடுங்க. இருபது வருஷத்துக்கு அப்புறம் நன்றாக அந்த மரம் வளர்ந்துருக்குன்னா ஒரு மரம் வந்து இரண்டு லட்சத்துக்கு மேலே போகுங்க. பத்து மரம் கோயிலில் இருக்குன்னா ரெண்டு மில்லியன் இருக்குங்க. கோயிலுக்கு ஒரு வருமானமாகும். கோயிலில் இருந்தால் அந்த கோயில் சொத்தை யாரும் கண்டிப்பாக கொள்ளையடிக்க மாட்டாங்க. அவங்க எல்லாருக்கும் தெரியும், அது பாதுகாப்பாக பார்க்கணும், எல்லாரும் பாதுகாப்பாக பார்த்துக்கொள்வாங்க. அப்படின்னா இந்த சந்தன மரங்களை, சந்தன கன்றுகளை வாங்கி உங்களுடைய பிறந்த நாளைக்கு பிறந்த நாளைக்கு ஏதோ எவ்வளோ விஷயங்கள் பண்ணுறோம். எவ்வளோ வந்து சில பேர் ஆடம்பரமாக அனாவசியமான செலவுகள்லாம் கூட பண்ணுறாங்க. ஒரு மரம், எனக்கு அந்த மாதிரி சந்தன மரம்லாம் வாங்க முடியாதுங்க. ஏன்னா நான் வந்து இந்தியாவிலேருந்து வருத்துறதுக்கு முந்நூறு வெள்ளி கட்டி ஆறு மாதம் கழித்து கூட அதுக்கு வந்து பதிலே கிடைக்கல. ஆனால் இப்போ நமக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடச்சி அந்த விதைகளை கொண்டு வந்து ஏற்பாடு பண்ணி தான் நம்ம வந்து சில பேர் வந்து கேட்டவங்களுக்கு நான் கொடுத்துருக்கோம். நானே சொந்தமாக கொண்டு நடுறதா இருந்தாலும் இப்படி தான் உண்டாக்கி நட்டு கொண்டு இருக்கின்றோம். அந்த மாதிரி சந்தன மரங்கள் பள்ளிக்கூடங்களில் கோயில்களில் உங்களுடைய பிறந்த நாளைக்கு ஒரு இடத்த ஒதுக்கி சரியான இடம் பார்த்து பாதுகாப்பாக நட்டோம்னா எதிர்கால கட்டத்தில் ஒரு சிறந்த பலனை கொடுக்கும். மரங்கள் வந்து அதை வெட்டி அதை உபயோகப்படுத்தலாம், அந்த வாசனை திரவியங்கள் எடுப்பதற்கு. அகில் மரங்கள், சந்தன மரங்கள் இதெல்லாம் வந்து எதிர்கால கட்டத்தில் நிறைய வசதிகளை வாய்ப்புகளை நம்முடைய கோயில்களுக்கும் tamil பள்ளிக்கூடத்துக்கும் கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும். உங்களுடைய பிறந்த நாளைக்கு இதை பற்றி சிந்தனை பண்ணுங்க. இந்த மாதிரி மரம் முடியலையா, சாதாரணமான பழ மரங்களையாவது கொண்டு போய் எங்கேயாவது நடுங்க. மாமரம் நடலாம், பலாமரம் நடலாம், வேப்ப மரம் நடலாம், வில்வ மரம் நடலாம். வில்வ மரம்லாம் ஒரு மரத்தை நட்டு பாதுகாப்பு செய்கிறோம்னா ஆயிரம் அஸ்வமேத யாகம் நடத்துறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. வில்வ மரத்தில் ரெண்டு பகுதி இருக்குங்க. ஒன்று மூன்று தளம், திரிதளம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று இலைகளை உடைய வில்வ மரம் இருக்கும். இன்னொன்று தச வில்வம் அப்படின்னு சொல்லுவாங்க.
தசம்னா பத்துங்க. பத்துலேருந்து பதினோரு இலைகள் காய்க்கக்கூடிய நிறைய அப்படியே கொத்து கொத்தாக இருக்கும் அந்த மாதிரி மரம். இந்த ரெண்டு மரங்களை ஏதாவது ஒன்றை வாங்கி நடுறது கூட ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் இந்த சாபங்களை பற்றி பார்த்தோம். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுக்கு நம்மை அறியாமலேயே விருட்ச சாபம் இருந்தால் இந்த மரங்கள் நடுறதுனால அது நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் அதுக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. விருட்சங்களை நடுறதுனால சின்ன வயசுல நமக்கு தெரியாம ஒரு நல்ல குருவிகள் பறவைகள் கூடு கட்டி அந்த மரத்தை வெட்டினது, சென்ற பறவையில் பண்ண, இந்த மாதிரி எது இருந்தாலும் சரி அது நிவர்த்தி ஆகும். அதனால நம்ம என்ன செய்யணும், பச்சை மரங்களை வெட்டுறதை தவிர்க்கணும் நம்ம. அது ரொம்ப பாவம்னு சொல்லப்படுகிறது. மரங்களை உற்பத்தி பண்ணணும். எதிர்காலத்தில் பிராண வாயு நம்மளுக்கு நிறைய கிடைப்பதற்கு ஒரு ஒரு வாய்ப்பு உண்டாகும். நல்ல மரங்கள் நடுறதுனால வேப்ப மரம் வந்து நிறைய ஆக்சிஜனை கொடுக்கக்கூடிய, பிராணவாயுவை கொடுக்கக்கூடியது, இதெல்லாம் நன்மையை செய்யக்கூடியது. அதனால் அந்த மரங்கள் நடுறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. விருட்ச சாபம் உடையவர்களுக்கு அதுவும் அந்த மரங்கள் நடுறதுனால பெரிய நிவர்த்தி உண்டாகும் கண்டிப்பாக. நன்றி.